நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி.
என்னையா ஊருக்குள்ள நீங்களே பெரியான்னு சொல்லி பேசிக்கிருக்கீங்க, ஒரு மாரியத்த கோயில் திருவிழா கூட வராம வந்துட்டு என்ன?
வரக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது. ஒரு காரணமா ஒரு சோழியாத்தே வராம இருந்தேன், வேற ஒண்ணும் கிடையாது. என்ன புதுசா வீட்டு சைடுல வந்திருக்கிய?
ஒண்ணும் கிடையாது, ஊருக்குள்ள ஒரே பேச்சாவில இருக்கு. உங்க மகன் வாழா வெட்டியா உங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்காமா? என்ன உங்க வீட்டு பிள்ளைய இப்படி வந்து உட்காந்துருச்சுன்னா அதுவும் உங்க அக்கா மையம் கல்யாணம் பண்ணி இருக்குது.
இதை கேட்கத்தே அங்க இருந்து இங்க வந்தீங்களாக்கும்? என்ன
தப்பா நினைச்சுக்கிறாதீங்க, தப்பா கேட்கணும் எண்ணத்துல எதுவும் கேட்கல. ஊருக்குள்ள ஒரே பேச்சா இருக்கு. உங்க மகளே இப்படி வந்து உட்காந்துக்கிட்டா அப்புறம் ஊர்ல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க? அதையும் சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் கிடையாது. நான் இப்ப கூட சோழியா வந்தேன். சரி, நேற்று மாரியத்தா கோயில் விசேஷத்துல உங்க குடும்பம் எல்லாருமே வந்திருந்தாங்க. உங்க அக்கா குடும்பம், மருது குடும்பம் எல்லாம் வந்திருந்தாங்க. நீங்க மட்டும் வரலையா? அதை என்ன எதுன்னு கேட்டு போறான்னு வந்தேன். வேற ஒண்ணும் கிடையாது. திருவிழா நல்லா பயங்கரமா இருந்துச்சு.
அம்மா அம்மா எங்கம்மா இருக்கீங்க? இங்க கொஞ்சம் வாங்க. அப்பதா சரி, எங்க போனாலும் நம்ம மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. எம்பட்டு நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன், எதையாவது காதுல வாங்குறாங்களா? எத்தனை முறை சொல்லியிருக்கேன், புக்கெல்லாம் எடுத்து மேல வைக்காதியே வைக்காதியேன்னு. கொண்டே மேல வச்சா நான் எப்படி எடுப்பேன்? அந்த வீட்ல இருந்து வேலை சொல்லியே போட்டு பாடா படுத்துறாளுக. அவளுக்கிட்ட சண்டை போட்டு எப்படியோ வந்துட்டேன். இந்த வீட்ல வந்து நிம்மதியா ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. மண்டை காயுது. புக்கியாவது படிக்கலாம் பார்த்தா கொண்டே மேல வச்சிருக்காங்க. கூப்பிட்டாலும் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்க. என்ன அதே பண்றதுனே தெரியல. சரி, நம்மளே ஏறி எடுப்போம். இங்க பாருங்க, மாசமா இருக்கும் போது அங்கங்க ஓடக்கூடாது. என்ன மெதுவா எங்க இருந்தாலும் ஏறி இறங்கணும். முதல்ல மேலே ஏறது எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்திக்கோங்க. அப்பெல்லாம் ஏறவே கூடாது. முக்கியமா படி ஏறக்கூடாது, வெயிட் அதிகமாக தூக்கக்கூடாது. மூணு நாலு மாசம் வரைக்கும் ரொம்ப கவனமா இருந்தாதே உங்க குழந்தைய நீங்க பாதுகாக்க முடியும். என்ன புரியுதா? மாசமா இருக்க எல்லாத்துக்குமே சொல்ற விஷயந்தேன், உங்களுக்கு அதைத்தையும் சொல்றேன். அந்த குடும்பத்தவே எனக்கு பிடிக்கல, அந்த குடும்பமே வேணாண்டு தானே வந்தேன். அப்ப புள்ள என்ன புள்ள, எனக்கு எனக்கு சொத்தை தாண்டி வேற எதுவுமே பெருசா தெரியாது. ஏன் சந்தோஷத்துக்காக நான் எல்லாத்தையும் கெடுத்துக்கு இருக்கணுமா? முடியவே முடியாது. நானே ஏறி எடுப்பேன். ஐயோ கடவுளே, எனக்கு ஒரு கூறுபாடு கிடையாது. இந்த சைடு சேர போட்டு நிக்காம இந்த சைடு நின்னுக்கிருக்கேன். ஐயோ ஐயோ, எட்டவே மாட்டேங்குது.
ஏய் என்ன? ஏய் என்னடி ஆச்சு?
அம்மா அம்மா, மேல புக் எடுக்க ஏறணுமா, கீழே விழுந்துட்டேன். அம்மா அம்மா, என்னால முடியலம்மா. அம்மா, வயிறு வலிக்குதும்மா. அம்மா அம்மா, முடியலம்மா.
என்னது வயிறு வலிக்குதா?
அம்மா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? நானே வயிறு வலிக்குதுட்டு இருக்கேன், என்னம்மா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா, என்னால முடியலம்மா.
அடியே என்னடி பண்ணி வச்சிருக்க? அங்க கொஞ்சம் பாரு.
என்னம்மா?
ஏய் வாய் மூடி பேசாம இரு. யாருக்காவது விழுந்துற போகுது. ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியலையே. ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டி அவன் ஊர் உலகத்துல புள்ள ஒட்டி இல்லாம இருக்காடி, இப்படி புள்ளைய அழிச்சு புட்டியே, நான் என்ன செய்வேன்னு தெரியலையே.
அம்மா, நான் ஒண்ணும் செய் அம்மா, வயிறு வலிக்குதும்மா. அம்மா, அம்மா, முடியலம்மா.
ஏண்டி என்னதே அந்த குடும்பத்துக்கு நீ சொத்தை வாங்க போனவளாவே இருந்தாலும் வயிற்றுல ஒரு புள்ளைய அந்த ஆண்டவன் கூட தள்ளடி, அதை பத்திரமா வச்சுக்கணும்னு உனக்கு தெரியலையா? இப்படி புள்ளைய புள்ள போயிருச்சே, இது மட்டும் வெளியே எவளுக்காவது தெரிஞ்சது அப்படி தாண்டி உன்னைய பேக்காத கேள்வி கேட்பாளுகளே, நான் இப்ப என்ன செய்வேன்? ஐயோ இத அந்த வீட்டுக்கு தெரிஞ்சது நான் உன்னைய கொன்னு போ.
ஏ ஏ ஏய் ஆத்தால மகள என்ன பண்ணிக்கிறீங்க? என்ன அது என்னடி?
ஐயோ அத்தை அத்தை வெளியே யார்ட்டையும் சொல்லி பிராதி அத்தை, இப்படி ஆகி போச்சு. கூறு கட்டமா புக் எடுக்கிறேன்னு மேலே ஏறி கீழே விழுந்து இப்படி பிள்ளைய அழிச்சு விட்டா என்ன பண்றதுன்னு தெரியல. தன்னாலதே புள்ள கிளஞ்சது, வெளியே அதையும் சொல்லி பிராதி அத்தை.
என்னது வெளியே சொல்லி போறாதையா? அவ என்ன பண்ணிருக்கான்னு உனக்கு தெரியுதா? இந்த உலகத்துல அவ அவ புள்ள இல்லாம என்ன பாடு படுறாளுங்கன்னு தெரியுமா? ஒரு குழந்தைக்காக கோயில் கோலண்ட ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காளுகடி. இப்படி புள்ளைய ஈஸியா கிளச்சுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கா. என்னடி பேச்சு பேசிக்கிறீங்க?
அப்பதா, நான் இனி வேணும்னு செய்யல அப்பதா. நான் புக் எடுக்கத்தே சேர் மேல ஏறினேன். ஆனா கீழ விழுவேன்னு எனக்கு தெரியாது அப்பதா. என்னால முடியல அப்பதா, வயிறு வலிக்குது.
வாய மூடி முதலடி. நீ ஏதாவது பேசினா அப்படித்தான் பாத்துக்க. அந்த குழந்தைய நீ குழந்தைய மதிச்சேடி முதல்ல. நான் அவ்வளவு தூரம் சொல்லிக்கிறேன், என்னதே சொத்துக்கு போனதா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு புருஷன் கூட அனுசரிச்சு வாழடின்னு சொல்ல, இப்ப இங்க வந்து இப்படி புள்ளைய கிளச்சிட்டு நிக்கிறியே. இப்ப அந்த வீட்டு வாரிசை கிளச்சு விட்ட நீ இப்ப என்ன பண்ணுவ?
அத்தை வையாதி அத்தை, வேணும்டாம செய்யல அத்தை.
என்ன ஆத்தாக்காரி மகளுக்கு வக்கத்து வாங்கிட்டு வரியா? ஏதாவது பேசுனி அப்படித்தான் பாத்துக்க. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்காண்டு பாத்தியா? அவளுக்கு இந்த குழந்தை மேல கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. அவளுக்கு எப்படி ஒரு நிலைமை தெரியுமா வந்திருக்கணும்? குழந்தைய இல்லாம பாடா பட்டுக்கு இருக்காள்கள்ல இந்த உலகத்துல. அவளுல மாதிரி ஒரு நிலைமை வந்திருந்தா குழந்தையோட அவஸ்தை என்ன, அதோட முக்கியத்துவம் என்னன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்ன அடிச்சா ரத்தம் வர்றதுக்கு என்ன இதுவா? புள்ளடி உயிரே உயிர் போயிருச்சு. அப்படித்தே நீ என்ன பண்ணுவ? வயித்துல இருக்கும்போது புள்ளைய அடிச்சு விட்டு அப்படித்தே பேசுவாங்க இந்த உலகத்துல.
அத்தை எனக்கு புரியும் அத்தை, நானும் ரெண்டு புள்ள பெத்திருக்கேன். ஆனா இது தெரியாம தான் தான் நடந்துச்சு. அன்னைக்கே ஜாதகம் பாக்குற இடத்துலயே ஜோசியக்காரர் சொன்னாருல, உங்களுக்கு உங்க மகளுக்கு வாரிசு அம்படி சீக்கிரத்துல கிடைக்காதுன்னு சொன்னாருல்ல, அதனாலதான் அத்தை இப்படி கூட ஆயிருந்திருக்கும். இப்படி பேசாதிய அத்தை, யார்ட்டையும் சொல்லி புறாதிய.
புள்ள பெத்து என்ன பிரயோஜனம்? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். அப்படி என்ன தாண்டி அந்த சொத்து மேல உங்க குடும்பத்துக்கு ஆசை? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொத்து சொத்துன்னு காலை முடிச்சு சொத்துலயே கடந்து வாழுறீங்களே. இப்ப அவளை கட்டி கொடுத்தீங்களே, அவளை தானே போடா போய் புருஷன் கூட நிம்மதியா வாழ்ந்தாள. சரி விடு, தாயானா இப்ப தாய்ங்கிற ஸ்தானத்தை இழந்துட்டாளேடி. இனி அவ என்ன செய்வா? இனி அவங்க வீட்டுல அவ ஏத்துக்கு வரா? அந்த பையன் செல்வா இந்த குழந்தைய அவன் அப்ப மாதிரியே நினைச்சுட்டு இருந்திருக்கான் என்ன. ஆனா இப்படி அழிச்சு விட்டாளேடி. இப்ப என்னடி செய்விய? ஐயோ, இப்ப நான் என்ன செய்வேன்னு தெரியலையே. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் குழந்தைக்கு பாடா பட்டுக்கு இருக்காங்க. இப்படி குழந்தைய கிடைச்சோ தவற விட்டு விட்டாளே, நான் இப்ப என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ ஐயோ, என்னமோ பண்ணி தொலைங்கடி ஆத்தாளு மகள்.
அத்தை
அம்மா அம்மா என்னால முடியலம்மா, வயிறு வலிக்குதும்மா, செத்து போயிரும் போல இருக்கு. அம்மா அம்மா.
அடியே, என் அண்ணனை ஒரு வார்த்தை கூப்பிட்டு இருக்கலாம்ல, வந்து எடுத்து கொடுத்துருப்பார்ல. ஏன்டி இப்படி அவசரப்பட்டு இப்படி செஞ்ச? ஐயோ இப்ப நான் என்ன செய்வேன்? போனது உசுரடி, இந்த உசுரை இப்ப எப்படி திரும்ப கொண்டு வருவேன்? நீ இந்த உலகத்துல குழந்தைக்கு பாடா படுறாங்களே, நான் என்ன செய்வேன்? ஐயோ, இது உன் அப்பா சொன்னாலும் அவனுக்கு புரிஞ்சு தொலையாதே, நான் என்ன பண்ணுவேன்? குழந்தைய அழிக்கிறதுங்கிறது ஈஸியான செயல்டி, ஆனா அந்த குழந்தைய உருவாக்கி கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். இப்ப நீ இதை செஞ்சு விட்ட, இதனால என்ன என்ன பிரச்சனை வரப்போதோ? ஐயோ, நான் என்ன செய்வேன்? இப்படி உன் வாழ்க்கையே போச்சே.
துளசி தாயே துணை புரிவாயே, அளவிலா கருணை கொண்டவள் நீ.
அம்மா துளசி தாயி, இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆகாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உன்னை வேண்டுனா அவங்களுக்கு கல்யாண பாக்கியம் கிடைக்கும். நீ தான் நல்லது செய்யணும் ஆத்தா. என்னடா இவ அவளுக்காக எதுவும் வேண்டாம், ஊர்ல இருக்கவங்களுக்கு பூரா வேண்டிக்கிருக்காளே அப்படின்னு எதுவும் நினைக்காத. நான் எனக்காக வேண்டுதல்னு சொன்னா என் மாமா மட்டும்தான். என் மாமா எந்த நோய் நொடியும் இல்லாம நூறு வருஷத்துக்கு சந்தோஷமா இருக்கணும். அதுதான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிற விஷயம்.
ஆஹா, சரி சரி.
அப்புறம் என் அத்தை மாமா என் அம்மா அப்பா எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கணும். அப்புறம் என் வயிற்றுக்குள்ள இருக்க குட்டி பாப்பா, அவ எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக ஹெல்த்தியாக எனக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காம சமத்து பிள்ளையா என் மாமாவோட குட்டிமா வயிற்றுக்குள்ள அமைதியாக இருக்கணும். வேற எதுவும் நான் வேண்ட போகிறது கிடையாது.
என்ன வேண்டுதெல்லாம் காலங்காத்தாலே நல்லா பலமாத்தே இருக்கு. என்ன காலையில குளிச்சிட்டியே, என்ன அதிசயம்?
என்ன புதுசா கேள்வி கேட்கறாப்புல இருக்கு. நாங்க ஆள்ல எந்திரிச்சோனே குளிச்சு சாமி கும்பிட நீங்களே ஊசப்படலாட்ட எட்டு மணிக்கு எந்திரிச்சு வருவீங்க. என்ன கேக்குறீங்களா?
ரொம்ப தாண்டி குசும்பாயி போச்சு. வர வர வாய் ஒண்ணும் சரி கிடையாது. என்ன
உங்ககிட்ட மட்டும் தானே அப்படி பேச முடியும்? வெளிய எங்கேயாவது போய் இப்படி நான் பேச முடியுமா? பேசினா வாயில சூடு வச்சிட மாட்டாங்க.
சரிதேன் சரிதேன், ஆனா வாய் நல்லா துடுக்காதே இருக்கு. என்னன்னு தெரியல. கோயில் விசேஷம் ராட்டினத்துல ஏத்தி விட்டு கீழே இவர்கிட்ட காசை கொடுத்து சுத்த விடுவாங்களா? சுத்த விடுவாங்க. ஆஹ் நல்லா சுத்த விட்டியடி.
அதானே அப்பத்தே அனுபவிக்க முடியும். இல்ல உங்களை சும்மா வாங்க மாமா ராட்டினத்துக்கு சொன்னா வருவீங்களா? அதுக்கு மாமா ஏன் நான் செய்யக்கூடாதா? நான் தாமரை குட்டி தானே, நான் செய்யத்தான் செய்வேன்.
ஆ உனக்கு இதை ஒண்ணு பேசிரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும். என்ன நல்லா பலமான வேண்டுதலாவே இருக்கு. என்னவா?
நான் என்ன மாமா புதுசா வேண்ட போறேன்? நீங்க நல்லா இருக்கணும், அத்தை மாமா அப்புறம் குட்டிமா எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் வேண்டுவேன். வேற என்ன வேண்ட போறேன்? வேற என்ன வேண்டுதல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரிதாத்தா, நீங்க வேண்டுதல் வைங்க, யார் வேணான்னு சொன்னா. சரி, இன்னும் காலையில சாப்பிடாம இருக்கீங்களா? போய் சாப்பிட வேண்டியதானே.
நானும் காலையில இருந்து பத்து தடவை எழுப்பி விட்டு பார்த்துட்டேன், எந்திரிக்க பாடே கிடையாது. சரி நீங்களா எந்திரிச்சு வர வரைக்கும் பொறுப்பு அப்படி சொல்லிட்டு குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டேன். அத்தை துணி துவைக்க உட்காந்துட்டாங்க. நானும் போய் கூட மாட உதவி செய்யறேன் மாமா.
ஓ, பத்து தடவை எழுப்பி பாத்தீங்களா? ஏன் நான் எந்திரிக்காம போனேன்? காதுல ஒரு கடி அடிச்சிருந்தா எந்திரிச்சிருப்பேன்ல.
அதத்தையும் பண்ணாம போயிட்டேன். அதை பண்ணியிருந்தா கூட நீங்க சரியா இருந்திருப்பீங்களா என்னமோ, சீக்கிரமா எந்திரிச்சிருப்பீங்க. சரி என்ன நினைக்கிறீங்க? இருங்க வாரேன். ஐயே இதை கடிச்சு போறாதீங்க, பொறுங்க வைக்கிற வரைக்கும்.
தாமரை மூக்குல இருந்து கையெடுறி. தாமரை கூசுதான். தாமரை கையெடு தாமரை.
இப்பதே என் புருஷன் அப்படியே ராஜா கணக்க அழகா இருக்கார். குங்குமம் வச்சோட என் புருஷன் மூஞ்சில அழகா பாத்தீங்களா?
ஆ ஆ சரிதேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இது வரைக்கும் எனக்கு யாருமே துணூறு குங்குமம் வச்சு விட்டதே கிடையாது. நானும் வச்சு விட சொன்னதே கிடையாது. நான் சொல்ல போனா வச்சு விட விட மாட்டேன். முத முறையா என் பொண்டாட்டி எனக்கு குங்குமம் வச்சு விட்டுருக்கா, அது தெரியுமா உனக்கு?
பாத்தீங்களா? அப்ப தாமரைக்கு தான் எப்போதுமே முத இடம். இதுலயே தெரிஞ்சுக்கங்க மாமா. தாமரையை தாண்டி உங்க மனசுல வேற ஏதாவது இருந்துட முடியுமா? இருக்கத்தை விட்டுருவனா? தாமரை என்னன்னு நினைச்சிய?
நான் இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், என்னைக்குமே என் தாமரைக்குத்தே முத இடம். ம் சரி அடிச்செல்லாம்.
யாத்தி என்ன செல்லங்கலம்லாம் போட்டு பேசுறாப்புல இருக்கு. ரொம்ப மாமா கொஞ்சிறிய கொஞ்சாதிய, எனக்கு ஒரு மாதிரி வெக்க வெக்கமா வருது. உங்க ரொமான்ஸ்ல தீய வைக்க. அடி யாத்தி, ஏத்தா இப்படி ஒரு குளவரி, நாங்க ரொமான்ஸே பண்ணவே இல்லையே, அதுல வந்து தீய வைக்கணும்னு வாரே. ஏன் நாத்தனார் கொடுமையை காட்டுறீங்களோ? ஆ நீங்க வேற அத்தாச்சி, எனக்கு நாத்தனார் இருந்தாலே என்னன்னு தெரியாது. அதுல கொடுமை வேற பண்றாங்க, கொடுமை. நான் சும்மா விளையாட்டுக்கு பேசிக்கிறேன், வேற ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. காலங்காத்தாலேயே அம்மா நல்லா உசுப்பி விட்டு உன் அத்தாச்சி பாரு, காலங்காத்தாலே எந்திரிச்சு நல்லா தலையை தேய்ச்சி குளிச்சு நல்லா சாமியை கும்பிட்டுட்டு துளசி மரத்துக்கு பூசை பண்ணிக்கிருக்காங்க. நீ ஏழு கழுத வயசாகுதுல, அது இந்த வீட்டுல பொம்பளை பிள்ளையா இருக்கீல, அந்த பிள்ளை இன்னொரு வீட்டுல இருந்து வாழ வந்த பிள்ளை மட்டும் பொறுப்பா இருக்கு. நீ இன்னொரு வீட்டுக்கு வாழ போற பிள்ளை கொஞ்சமாவது பொறுப்பா இருக்க வேண்டாமா?
மாட்டு மண்டையிலே தட்டி நல்லா சுடுதண்ணியை கொதிக்க கொதிக்க காய வச்சு பச்சை தண்ணி அதுல கொஞ்சோண்டு கலந்து மூஞ்சில அடிச்சு விட்டு எழுப்பி விட்டாங்க அத்தாச்சி. நான் கேட்டேன், ஏமா சுடுதண்ணியை காய வச்சு அதுல பச்சை தண்ணியை கலந்து என் மூஞ்சி அடிச்சுக்கின்னு கேட்டேன். ஆயிரம் தான் ஆனாலும் என் புள்ளையில பத்து மாசம் சுமந்து பெத்திருக்கேன்ல, சுட்டு பிடிச்சுனா என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி. நான் என்ன காமெடியா சொல்லிக்கிறேன்? ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆமா, என் நிலைமை சிரிக்கிற மாதிரி தானே ஆயிப்போச்சு. என்னன்னு சொல்ல, அதே மண்டையை சொரிஞ்சுக்கிட்டே எந்திரிச்சு வந்தேன் அத்தாச்சி. அத்தாச்சி இதெல்லாம் நீங்க ஏன் அத்தாச்சி பண்ணிக்கிறீங்க? நீங்க பண்ண போய் தானே என்னெல்லாம் பண்ண சொல்லிக்கிருக்காங்க. லீவு நாள்ல கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறாங்க அத்தாச்சி. ஒரே கடுப்பா இருக்கும். முதல்ல இந்த வீட்டை விட்டு எப்படா போவோன் இருக்க. நான் அதுக்காக சிரிக்கிறேன். பச்சை தண்ணி கலந்து மூஞ்சில ஊத்துறாங்க, அதை சிரிப்பு வந்துருச்சு, வேற ஒண்ணும் கிடையாது. இங்க பாரு, பொம்பளை பிள்ளை எல்லா வேலையும் செஞ்சாகணும். பிறந்த வீட்ல இருந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டே வந்துடணும். அதுக்கப்புறம் தான் புகுந்த வீட்ல நம்ம வாழ போற வாழ்க்கை. உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியலன்னு வச்சுக்கோ, நல்லா பொட்டியிலே போட்டு அனுப்புவா மாமியா, அப்ப தெரியும். சொல்றதை கேட்டு வேலையெல்லாம் செய்யும்ல. சரி, போய் காலையில நல்லா குளிச்சிட்டு வந்து துளசி மரத்துக்கு விளக்கு போட்டு சாமியை கும்பிடு, நல்லது. ஐயய்யா, அந்த காலத்து நைன்டிஸ் கிட்ட மாதிரியே பண்ணிக்கிருக்கியே. காலையில அஞ்சு மணிக்கே எந்திரி, வாசல தெளி, அதுல சாணி அது தலையில கொட்டு, கோலத்தை போடுன்ட்டு. சை, என்ன பொழப்பு! அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு ரம்ஜான் வேறையாமா. அண்ணா, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாதுண்ணா. எனக்கு பக்கெட் பிரியாணி கண்டிப்பா எனக்கு வேணும், எப்படியாவது வாங்கி கொடு அப்படித்தே நான் சொல்லுவேன். இல்ல உனக்கு எவனுமே முஸ்லீம் ஃப்ரெண்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, தோள் மேல கை போட்டு ஃப்ரெண்டாகி எனக்கு நீ பக்கெட் பிரியாணி வாங்கி.
அட கழுத, இனி இப்படி கேவலமா நினைச்சிட்டீல நீ, உன்னைய அடிக்க போறேன் பாரு.
என்ன கேவலமான பேசல, கேவலமா நினைக்கல. சோத்துக்காக சொத்தை கூட வைப்பேன்னு சொல்றேன். அதுவும் பிரியாணிக்காக என் உயிரை கூட நான் தருவேன். ஏன்னா எனக்கு சோறு தான் முக்கியம். சோறு இல்லைன்னா நான் இல்லை. சரியா? சரி அத்தாச்சி, நான் வரட்டா? நான் பிரியாணி முக்கியம்டா, சாயந்தரம் பிரியாணியோட தான் வாரேன். நான் வரட்டா? உங்க தங்கச்சி நினைச்சா சிரிப்புதே வருது. சரி, பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி, நான் பார்த்து பத்திரமா போறதெல்லாம் இருக்கட்டும். சாயந்தரம் ஆஸ்பத்திரிக்கு செக்கப் போகணும்னு சொல்லி சொல்லிக்கிருந்தியாம்மா, நேத்து அம்மா சொன்னாங்க. அதனால சாயந்தரம் வாரேன், போயிட்டு வந்துருவோம் சரியா?
ஆ ஆமா மாமா, நான் மறந்து போயிட்டேன். அத்தைகிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னே மறந்து போச்சு. சரி, இன்னைக்கு சாயந்தரம் போயிட்டு வரோம் மாமா.
ஆ சரி.
என்னவா சைட் அடிக்கிறீங்களோ?
இல்ல
பாரு, என்ன நாங்க வச்சு விட்டனால நீங்க வச்சு விட்டீங்களாக்கும்?
அப்படிலாம் கிடையாது, என்னைக்குமே நான் தான் நெத்தியில குங்குமம் வச்சு விடுவேன். இன்னைக்கு மேடம் முன்னாடியே வச்சுட்டிய, அது மறக்க கூடாதுன்னே வச்சேன். எனக்கு இருந்தாலும் அந்த குங்குமத்துக்கும் தலையில வைக்கிற பூவுக்கு நான் தானே சொந்தக்காரன், அதுக்கு தாண்டி.
நீ சூட்டும் பூவுக்காக நெடுங்கூந்தலாடுவேன்.
நீ வைத்த பொட்டு தான் நடுநெற்றி வாடுது.
ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர் நாடி தேடுது. காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது.
சரி மாமா வாரேன், பார்த்து பத்திரமா இரு. இப்ப பொட்டு தானே வச்சு விட்டுருக்கேன், சாயந்தரம் வரும்போது பூ வாங்கிட்டு வரேன். ம் வரட்டாடி செல்லக்குட்டி.
சரி மாமா, பார்த்து போயிட்டு வாங்க.
அந்திப் பொழுதில் தென்னங்கிளையில் தென்றல் கூத்தாட.
கோயில் விரதம் தீச்சட்டிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு போல. அட ஆமா அத்தாச்சி, இப்பத்தே எனக்கு நல்லா இருக்கு. இந்த இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி Dress போடாம என்னால இருக்கவே முடியல. எப்ப பார்த்தாலும் அந்த சேலையவே கட்டிக்கிட்டு ஐயோ என்னடா மாதிரி ஆயி போச்சு. இப்பத்தே எனக்கு நிம்மதியா இருக்கு. ஏன் அத்தை இந்த Dress மட்டும் எதுக்கு போடுறீங்கன்னு கேக்குறேன்? பேசாம சும்மா தெரிய வேண்டியதானே. ஆமால, அதோட உன் மாமங்கரை தீய வச்சு கொடுத்தவா சும்மாவே எதுக்கு இப்படி ஆட்டக்காரி மாதிரி Dress போட்டுக்கிற கேட்டு கேட்டுக்கிருக்காரு. இதவே என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுக்கிருக்கேன், நீங்க வேற. அத்தை நீங்க கோயில்ல சாமி என்னதை என்னால சிரிப்படக்க முடியல. சாமியா சாமி அண்ணிய.
நாங்களாவது நெசமா சாமி வந்து ஆடினோம். ஆனா உங்க அத்தைக்காரங்க இருக்காங்களே, அத்தைக்காரங்க அவங்க சாமியான விதமே கொஞ்சம் இதாத்தே இருக்கும். விஸ்வா சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிறீங்க வீட்டுல, சரியான காமெடியா போச்சு. இப்ப எங்க வச்சு தெரியல அந்த பக்கி.
அவங்களுக்கு வேற என்னத்த வேலை? இவன் கண்ணா அந்த அந்த பிள்ளை எல்லாரும் ஒரு இடத்துக்கு எங்க ஊர் சுத்த போகுதுங்கல்ல, இல்ல நான் டாக்டர் வீட்டுக்கு போறேன்ட்டு அங்க போயிருது.
ஆ அத்தாச்சி டாக்டர்னு சொல்ல வந்தா ஞாபகம் வருது. எப்ப மல்லியாக்கு கல்யாணம் பேசி முடிக்கிறது? என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? திருவிழா முடிஞ்சோன்னு முடிக்கிறோம்னு பேசுனீங்க.
ஆமா அப்படித்தான் பேசிக்கிருந்தோம். ஆனா எனக்கு இப்பத்தே ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அத்தை கூட நேத்து சொல்லிக்கிருந்தாங்க, டாக்டரோட அப்பா இப்பதானே இறந்து போனாங்க. இறந்து ஒரு வருஷம் செல்லாம நாம வழக்கப்படி கல்யாணம் பண்ணக்கூடாதுல, கல்யாணம் மட்டுமா எந்த ஒரு நல்ல விஷயமே செய்ய கூடாதுல. அட ஆமா அத்தாச்சி, இத நானே மறந்து போயிட்டேன்.
ஏண்டி நீங்களா என்னுடைய கல்யாணம் முடிச்ச ஆளு ரெண்டு பிள்ளைய பத்தி வச்சிருக்கீங்க, எந்த கூறுவாடு கூட தெரியலடா. நம்ம வழக்கப்படித்தானே எல்லாத்தையும் செஞ்சுக்கிருப்போம். ஒன்னத்துக்கு லாய் கிடையாது, வாய் மட்டும் பேச சொல்லு. சரிம்மா அதை விட்டு தள்ளுங்க, அந்த கூறுவாடு இல்லைண்டா என்ன. சரி ஒரு வருஷம் சண்டை உடனே கல்யாணம் முடிச்சுக்கிருவோமா? ஆனா இப்பத்தி எனக்கு நிம்மதியா இருக்கு. இத்தனை வருஷம் காலம் அந்த பிள்ளை கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு டாக்டரை புடிச்சிருச்சுன்னு சொல்லிருச்சு பாத்தியலா.
ஆனா நம்ம வசதிக்கும் நம்ம வாய்ப்புக்கும் டாக்டர் மாப்பிள்ளைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்தான். ஆனா என் மக விரும்பிட்டால, இது வரைக்கும் என் மகளுக்குண்டு அவ எதையுமே விரும்பினது கிடையாது. அவளா விரும்பின ஒரு விஷயம் டாக்டர் மட்டும்தானே. கண்டிப்பா டாக்டர் கூட என் மகளை சேர்த்து வச்சேவே ஆகணும்.
பாத்தியாத்தா, நாங்க இருந்த காலத்துலலாம் எங்களுக்கு இப்படி ஒரு அம்மா கிடையாது. ஆனா எங்க நிலைமைய பாத்தியா, நாங்களாம் எங்க அம்மா பேச்ச கேட்டு இன்னைக்கு வந்து சீரழிஞ்சுக்கு இருக்கோம். என்னத்த சொல்ல.
ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. இந்தா மாமா கிட்ட போட்டு விடுறேன். அடுத்த நிமிஷமே டைவர்ஸ்க்கு கோர்ட்ல பெட்டிஷன் போடுவோம். எத்தனை வாய்தா வந்தாலும் சரி, வாய்தா விடாம நம்ம போட்டியிட்டு ஜெயிச்சிருவோம். விடுங்க அத்தை. அடுத்த முகூர்த்தத்திலே ஒரு புது மாமா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
அடி ஆத்தி, உன் நாத்தனார் கொடுமையில இங்கே காட்டி போறாதத்தா, நீ நல்லா இருப்ப. என்ன உன் நாத்தனார்கிட்டயே உன் நாத்தனார் கொடுமையை வச்சுக்க, என் வாழ்க்கையில எதையாவது பண்ணி விட்டு போயிடாத. நல்லா போய்க்கிருக்கு, நான் சும்மாதான் பேசிக்கிருந்தேன், அதுல மண்ணெண்ணெய் என்னென்ன ஊத்தி விட்டுறாத, கொழுந்து விட்டு எரிஞ்சு போற ஒரே ஏரியா.
அந்த பையன் இருக்கட்டும் மனசுக்குள்ள ஒண்ணும் கிடையாது. நேரா விஸ்வா கிட்ட போவேன், லைட்டா திரிய திரிச்சு விடுவேன், அவன் நல்லா கொழுந்து விட்டு எரிச்சு விட்டுருவேன் பாத்துக்கங்க. விஸ்வா பத்தி நல்லா தெரியும்ல.
அடி ஆத்தி, அப்படியே என் அக்கா மாதிரியே பேசாம இருந்தா.
இல்ல நான் தெரியாம தான் கேட்டுக்கிருக்கேன். அப்படி உனக்கு என்னதான் பிரச்சனை? என்னமோ எல்லாம் வீட்டுல போய் உட்காந்துட்டு இருக்க மாதிரியே உட்காந்துட்டு இருக்கீங்க எங்கடுக்குள்ள பார்த்தாலும். இங்க பாரு, வாழ்க்கைண்டா ஆயிரம் பிரச்சனை இருக்கத்தேன் செய்யும். அது கல்யாணம் பண்ணிட்டா வராத பிரச்சனையே கிடையாது. அதுவும் உன் பொண்டாட்டி. எப்பா நான் அவ உன்னை சுத்தி சுத்தி வர்றப்ப நினைச்சேன்டா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாத சரியா? எனக்கு அம்புட்டு ஆத்திரம். சும்மா சும்மா ஒரு பொண்ணு சம்மந்தமே இல்லாம ஒருத்தனை சுத்தி சுத்தி வாரப்பே நினைச்சேன், நீ வெறுக்கிறப்பயே அவ உன்னை சுத்தி சுத்தி வாரப்பே நினைச்சேன்டா. ஏதோ ஒரு பிளானோட தான் வந்து இறங்கியிருக்காண்டு. ஆனா இப்படி வந்து இறங்க மாட்டே தெரியல.
அவ சொத்துக்காகவே வந்துட்டு போனவளாவே இருந்துட்டு போட்டுப்புடா. அவளை நான் நான் விரும்பினேன்டா, அவளை என்னையும் விரும்பினா. ஆனா கடைசியில என்னை விரும்பினேன்ட்டு போய் சொல்லிட்டு போயிட்டாடா. அது மட்டும் கிடையாது, என் குழந்தையும் கூட்டிட்டே போயிட்டா. உனக்கு நல்லாவே தெரியும் என் அப்பாவை நான் எந்த அளவுக்கு விரும்பினேன்ட்டு. இப்ப என் அப்பா இல்லாத போதே எனக்கு அந்த வலி தெரியுது. மறுபடியும் என் குழந்தை உருவத்துல என் அப்பா வரப்போறது எனக்கு அப்படி சந்தோஷமா இருக்கியா. இப்படி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாலே அதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ ஒண்ணும் கவலைப்படாத. இல்ல இந்த உலகத்துல எந்த பெத்த எங்க வீட்டுல தான் கல்யாணம் முடிச்சு போன புள்ள வாழ வெட்டிய வீட்டுல போய் உட்காந்து எத்தனை நாள் பாப்பா நீ நினைச்சுக்கிருக்க? அதுவும் மாமங்காரனுக்கு சொல்லியா கொடுக்கணும், எவனும் பார்க்க மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் அந்த பிள்ளை உன்னை தேடித்தே வரும் சரியா? நீ ஒண்ணும் கவலைப்படாத, கண்டிப்பா உன் பிள்ளையோடய வந்து சேரும்.
என்னதே நீ ஆயிரம் ஆறுதல் சொன்னாலும் என் மனசு எதையுமே ஏத்துக்க மாட்டேங்குதுடா. என் நிலைமையில இருந்து பார்த்தாலே என் கஷ்டம் என்னன்னு தெரியும். நான் பாட்டுல செவனேன்னு தானடா இருந்தேன். ஏன்டா அந்த பிள்ளை என் வாழ்க்கையில வரணும், என்னைய கல்யாணம் கட்டிக்கிறணும். இப்ப என் அம்மாவும் என் அக்கா தான் சொல்றாங்க, நீ யாரு மேலேயும் பாசம் வைக்காதடா, உனக்கு கஷ்டமாவே இருக்கும், அந்த கஷ்டத்தை உன்னால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் பாசம் வச்சிருந்ததெல்லாம் உண்மைதே, ஆனா இப்படி அவ என்னைய பாதியிலே விட்டுட்டு போவான்னு நான் நினைக்கல இல்லடா. எனக்கு அதெல்லாம் வருத்தமே கிடையாது. அவ என் மேல உண்மையான பாசம் வச்சிருந்தா அவ என்னை தேடி வருவா. ஆனா எனக்கு என் புள்ள வேணும்டா. என் புள்ளதே எனக்கு உயிர். அது என் புள்ள கிடையாது, என் அப்பா. என் அப்பாவா நினைச்சு அந்த புள்ளைய பாக்குறேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா? இது வரைக்கும் நான் இதை யாருக்கிட்டையுமே சொல்ல.
என்ன?
போன மாசம் ஆஸ்பத்திரிக்கு செக்கப்பு போகும்போது டாக்டர் என்னைய மட்டும் கூப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. இவளுக்கு ஒரு கருவை தாங்குற சக்தியே கிடையாதாம்மா, அதையும் தாண்டி அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள வந்துருச்சு. ஆனா அந்த குழந்தைய பார்த்து பக்குவமா வச்சுக்கறேன்னு சொன்னாங்க. அதிகமா வெயிட் தூக்க கூடாது, அங்கங்க ஓடக்கூடாது, பார்த்து பத்திரமா பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப அவ என்னை விட்டு போயிட்டாள். இந்த உண்மை அவளுக்கு தெரியாதுல்ல. அவ எப்படிப்பா என் குழந்தைய நல்லபடியா பாத்துக்கிருவா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, அதுதான் வருத்தமா இருக்கு. இத அவகிட்ட டாக்டர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனாலதையும் சொல்லாம மறைச்சுக்கிருக்கேன். இது அவளுக்கு தெரியாது. இனி என் குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்னடா செய்வேன்? என்ன உயிரோடையே பார்க்க முடியாது. என் குழந்தைக்கு மட்டும்.
ஐயோ நான் என்ன செய்வேன்? என் பேரை இப்படி ஒரு ஆசையில வளர்த்து வச்சிருக்கியா, நான் இப்ப என்ன செய்வேன்? ஐயோ இந்த உண்மையை ஓட்ட சொல்லலைன்னா அது பெரிய பாவம்டா. அந்த பாவத்துக்கு ஆளாக நான் விரும்பல. நீயாச்சும் பொண்டாட்டியாச்சும் என்னமோ பண்ணிக்க. இந்த வழி என்னால தாங்க முடியாதுடா. நான் உன்ட்ட சொல்லி, குழந்தைங்கிறது ஒரு பொக்கிஷமான விஷயம். ஆனா அவளுக்கு என்ன பண்ணி விட்டாளுங்க இல்லையா? இதை உன்கிட்ட சொல்றதுதே சரி, அதுதே நான் உனக்கு பண்ற ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வேணுக்குன்னு ஏன் உங்க எல்லாத்தையும் எதுக்கு பிரிஞ்சிருக்கேன்டே தெரியாம பிரிஞ்சு வந்து வீட்டுக்குள்ள இருந்துக்கிருக்கேன். இதை என்ன மறைச்சண்டா, நான் ஒரு பொம்பளையா இருக்கிறதுக்கே தகுதி இல்லை. நான் சொல்லிடுறேன்.
புரியுதுடா, நீ ஒன்றும் கவலைப்படாத. அதெல்லாம் உன் குழந்தைக்கு எதுவும்
அப்பதான்
காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷம் வருஷமடி. கண்கள் எல்லாம் என்னை பார்ப்பது போல் ஒரு கலக்கமும் தோன்றுதடி. சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி. நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. என்னவளே அடி என்னவளே, எந்த இதயத்தை தொலைத்து விட்டே.
இளங்கோ சொல்லு, what is your problem? ஏன் உன் அம்மா கால் பண்ணா கூட ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற? என்னதான் உனக்கு பிரச்சனை? நீ இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கோ சைக்கோ ஆயிருவ. ஏற்கனவே பாதி சைக்கோ ஆயிட்ட. என்ன காரணம் என்ன ரீசன் கேட்டா வாய் திறந்து சொல்லவே மாட்டேங்கிற. என்னதான் உனக்கு ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல இளங்கோ. சில உணர்வுகளை ஃபீலிங்ஸால வெளிப்படுத்த முடியாது. சோ you go. என்னமோ பண்ணு இளங்கோ. நீ உன்னை காயப்படுத்திக்கிறதா நினைச்சு உன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாத்தையும் காயப்படுத்திட்டு இருக்க. இதுக்கான விளைவுகள் பின்னாடி வரும். என்னமோ பண்ணு.
மல்லியாக்கா, மல்லியாக்கா. இல்லே என்னாச்சுடா, ஏன் அப்படி மூச்சு வாங்குற என்ன? ஐயோ அக்கா, இப்ப எதுவும் பேச நேரம் இல்ல, உடனே என் கூட வாங்க, இல்லனா ஒரு கொலை விழுந்தாலும் விழுந்துரும். வாங்கக்கா. ஏய் என்னடா சொல்லிக்கிருக்க? அதான் சொல்றேன்லக்கா, ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகி போச்சுக்கா. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ இப்ப போறேன்னா செல்வா அவ்வளவுதான். உங்க தம்பி உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா பேசாம என் கூட வாங்கக்கா. என்ன பாச்சு என் மகனுக்கு? அம்மா செல்வாக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, இங்க நடக்க போற விஷயமே வேற. நான் எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன்? ஐயோ செல்வா உங்க தம்பி வீட்டுக்கு போயிட்டேன், வாங்க. அருவா தூக்கிட்டு போயிருக்கேன். என்னது அருவா தூக்கிட்டு போயிருக்கானா? ஏய் என்னடா சொல்ற, அங்க எதுக்கு போனியா? ஐயோ அக்கா, அது ஒரு பெரிய பிரச்சனைக்கா, நீ வந்தாதாக்கா சரி பண்ண முடியும். இவனுக்கு கோவம் வர முடியாது, எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். போச்சு, இவன் என்ன பண்ணுவான்டே தெரியலக்கா. வாக்கா நடைய கட்டுக்கா போவோம். ஏய் என்னடா சொல்ற, மாமா வீட்டுக்கு அருவாவ? ஐயோ சரி வா போவோம். அம்மா வாங்க, செண்பகத்தை நீங்க மட்டும் வாங்க, அப்பத்தா மத்த வீட்டுல இருங்க, நாங்க வாரோம்.
ஆ சரிதா.
யார் இங்க வாடி இங்க தூக்கி போட்டது?
ஏய் நான் தாண்டி ஏத்தி விட்டேன், இங்க பாரு இங்க. ஏய் என்னடா யார் வீட்டுக்குள்ள வந்து யார் வீட்டு வாழை ஏத்தி விட்டுருக்க என்ன? அடங்க, யாராவது பேசுறிய வாயை கிழிச்சு போடுவேன். வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கணும்.
செல்வா, என் அப்பா எதனால இறந்தாரு அப்படிங்கிற உண்மையை நான் வெளியே சொல்ற வரைக்கும் உங்க வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன் மாமா. யாருக்கு வாக்கு கொடுத்தாலும் அதை நீ மீற மாட்ட. ஆனா இப்ப வேற வழி கிடையாது, நீ மீறிதே ஆகணும். ஏன்னா உன் தம்பியோட கோபத்துக்கு உன் மாமா குடும்பம் ஆளாயிடக்கூடாது. என்ன நடந்துச்சுன்னே தெரியல, வேற வழி இல்லை. அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் மீறிதே ஆகணும். செல்வா, என்ன உன் அப்பாவோட வீடு மாதிரி எல்லாத்தையும் தள்ளி விட்டு வாசப்படி வீட்டுக்கு வந்துருக்க உன் பாட்டுல? என்ன?
உன்னையெல்லாம் ஏய் இப்ப எதுக்கு உனக்கு இப்படி கோவம் வருது? ஏதாவது பேசுறியா அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. நான் தாலி கட்டும் போது எவனாவது வந்து கேட்டீங்களா? அப்ப நான் இவ்வளவு அடிப்பேன், என்ன வேணாலும் செய்வேன், எவனும் எதுவும் கேட்க கூடாது. கேட்டீங்க உங்களை வெட்டுவேன்.
ஏ செல்வா, இது என்ன பைத்தியக்காரத்தனம்?
அக்கா நீ எதுவும் பேசாம இரு. இவ என்ன காரியம் பண்ணிருக்கா தெரியுமா? இவள
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்.
மவளே நான்
ஐயோ ஐயோ மாப்பிள்ள விட்டுருங்க மாப்பிள்ள, வேணாம் மாப்பிள்ள விட்டு.
ஐயோ தம்பி வேணாம்ப்பா வேணாம்ப்பா.
அடியே நான்.
ஏய் செல்வா.
ஐயோ தம்பி விட்டுருப்பா, வேணாம் மாப்பிள்ள.
செல்வா,
ஏ விட்றா.
செல்வா, நிறுத்துங்கறேன்ல. இப்ப எதுக்கு அவளை போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க?
இவ பண்ண வேலைக்கு இவளை கொல்லணும்னு வந்தேன். ஆனா இவகிட்ட நிறைய பேசணும், பேசிட்டு இவளை கொல்லணும்னு வந்திருக்கேன். இவன் என்ன தெரியுமா பண்ணா? என் அப்பா என் அப்பாவை கொன்னுட்டா, என் அப்பாவை கொன்னுட்டாக்கா.